ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மூன்றாவது ராசி. அதாவது உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மாற்றங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புத பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். புதன் அப்படின்னாலே வந்து மாமனுக்கு அதிபதி, நண்பர்களுக்கு அதிபதி, இளைய சகோதரிக்கு அதிபதி, இளைய மனைவிக்கு வந்து அதிபதி அவர் தான். அதிபதி அப்படின்னா அந்த விஷயத்துக்கு வந்து அவர் தான் ஓனர். அப்புறம் வந்து அறிவுக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்தார் அப்படின்னா நல்ல அறிவாற்றல் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்புறம் வந்து பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் இது எல்லாத்துக்குமே வந்து புதன் தான் வந்து அதிபதி. ஒரு கமிஷன் தொழிலில் இருக்கிறாங்க, ஒரு வியாபாரியாக இருக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அவங்க ஜாதகத்தில் கட்டாயம் வந்து புதன் வந்து பலம் பெற்றிருப்பார். கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, செல்போன் கடை வச்சுருக்கிறவங்க, புத்தக கடை வச்சுருக்கிறவங்க, இது எல்லாமே வந்து புதன் தான். புதன் நல்லா இருக்கும்போது தான் வந்து அந்த தொழிலில் வந்து அவங்கள ஈடுபடுத்துவார். உறவுக்கு அதிபதியும் வந்து புதன் தான். புதன் நல்லா இருந்ததுன்னா அவங்க உறவினர்களோட வந்து நல்லா ஒரு அனுசரித்து வந்து போய்க்குவாங்க. உடம்புல வர நரம்புகளுக்கு வந்து அதிபதி வந்து புதன் தான். நாக்குக்கு அதிபதி வந்து புதன் தான். புதன் வந்து நல்லா சுபகிரகங்களோட கூடி நல்லா பலமாக இருந்தார் அப்படின்னா அந்த உடம்புல அந்த நரம்பு பிரச்சனை எதுவுமே வந்து வராது, நாக்கில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. பாவகிரகங்களோட கூடி பலகீனமான ஒரு அமைப்பில் வந்து அவர் இருக்கும்போது தான் வந்து நரம்பு பிரச்சனை கொடுப்பார். இல்லை திக்கி திக்கி பேசுறது, பேச்சு சரியாக வராது, இந்த மாதிரி பலனை வந்து அவர் கொடுப்பார். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து மேற்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து வரும். புதனுக்கு உண்டான கலர்கள்னு பார்க்கும்போது பச்சை கலர் வந்து அதிகமாக நீங்கள் பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து ஐந்தாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினீங்கனாலும் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான பலனை வந்து கொடுக்கும். அப்புறம் வழிபாடுன்னு பார்க்கும்போது புதன்கிழமை தோறும் வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது, மகாவிஷ்ணுவை வந்து வழிபாடு செய்கிறது, மதுரை மீனாட்சி அம்மனை வந்து தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, இதெல்லாமே வந்து புதனுக்கு உண்டான ஒரு அம்சம். அப்படிங்கும்போது நீங்கள் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து முழுமையாக வந்து கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் வந்து அவங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரி, இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு கிரகநிலைகள் வந்து எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி யோகத்தை வந்து அவங்க அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 6லேயோ 8லேயோ 12லேயோ போகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறத வந்து எதிர்ப்புகளை வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி.
உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து 6ஆம் இடத்துக்கு போயிருக்கிறது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர்ப்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. எதையுமே வந்து போராடித்தான் வந்து வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா எதிரியுடைய ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து 6ஆம் இடம். அதுக்குள்ளே போய் உங்கள் ராசி அதிபதி போகும்போது நீங்களே உங்களுக்கே தெரியாமல் தேவையில்லாத சில பிரச்சனைகளை நீங்களே வந்து உருவாக்குவீங்க. இந்த பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன், கையெழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதில் எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா புதன் அப்படிங்கிறது எல்லாமே தகவல் தொடர்பு சார்ந்த விஷயத்துலேயும் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் நண்பர்கள் மூலியமாகவோ இல்லை மாமன் மூலியமாகவோ ஏதாவது ஒரு சின்ன மனக்கசப்புகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. ஏன்னா எதிரியுடைய இடத்துக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு இனம் புரியாத மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன கவலைகள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதையுமே வந்து போராடி பெறுதல் அப்படிங்கிற ஒரு பலன் வந்து அங்கே உண்டு. அப்படிங்கும்போது உங்கள் ராசியாதிபதி அந்த இடத்துல இருக்கும்போது இந்த டிசம்பர் மாதத்தில் எல்லாத்தையுமே கொஞ்சம் போராடி தான் பெறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதாவது என்ன ஒரு ஆறுதலான விஷயம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசி அதிபதியை வந்து பார்க்குறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா பெரிய அளவில் வந்து உங்களுக்கு நீங்கள் போய் பிரச்சனைகளை வந்து மாட்ட மாட்டீங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகும்போது தெய்வ அனுகிரகத்தின் மூலிமா வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து மாட்டிக்க மாட்டீங்க. யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. எந்த ஒரு பிரச்சனையிலுமே போய் சிக்கிக்க மாட்டீங்க. 6ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன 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 மைனஸுகள் தான் இருக்கும். பெரிய அளவில் வந்து பாதிப்படைகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா குருவுடைய பார்வை இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து தப்பிச்சுக்கலாம். பெரிய பாதிப்புகள் வந்து இருக்காது. யாராவது ஒரு ஆள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. 6ஆம் இடம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பிரச்சனை தானே, அதில் நல்ல விஷயம் இல்லையா அப்படின்னா உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி, உத்தியோக ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசியில் வந்து உங்கள் ராசி அதிபதி போகும்போது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏதாவது நல்ல வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா அந்த வேலை வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. முதலீட்டுக்கோ இல்லை ஏதாவது ஒரு தேவைக்கோ வந்து கடனை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, லோன் செலெக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். ஏன்னா 6ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி போகும்போது 6ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அது குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல பலனை வந்து கொடுக்கும். லாபாதிபதி வந்து தனஸ்தானத்துக்கு வர்றதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அந்த இடத்துல கொஞ்சம் பலம் கம்மிங்கிறதுனால பெரிய அளவில் வந்து பொருளாதாரங்கள் வந்து இருக்காது. ஓரளவுக்கு மீடியமான வருமானங்கள் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரும் வந்து புதன் கூட சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்கிறார். அப்படிங்கும்போது மூன்றாம் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் இணைகிறதுனால எதுலேயுமே வந்து முயற்சியை வந்து கைவிட மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து தைரியமாக வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மனோதைரியம் வந்து அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான், 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. நீங்கள் எதுலேயுமே வந்து அவசரப்பட வேண்டாம். குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவில் பிரச்சனைகள் வந்து வராது. என்னென்னா தேவையில்லாத ஏதாவது ஒரு சின்ன விரைய செலவுகளை வந்து கொடுக்கும். வண்டி வாகனங்கள் ஏதாவது தேவையில்லாத ரிப்பேர் செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் வந்து ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அப்படின்னாலுமே டிசம்பர் 2ஆம் தேதி வந்து அவர் பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது மகரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் போகிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதுமே, சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் நல்ல பலன்கள் வந்து இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதியும் வந்து 6ஆம் இடத்துல இருந்து சுக்கிரனும் வந்து 8ஆம் இடத்துக்கு போயிருக்கிறதும் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் வந்து 12ல் மறைகிறதுனால திருமணம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். அதுக்கப்புறம் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் வந்து 9ஆம் இடத்துலேயே பலமாக இருக்கிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு வேலைக்காரங்க வந்து அமைவாங்க. நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அதாவது டிசம்பர் 5, 6 அந்த அன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அப்போ அந்த 2 நாட்கள் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா தேவையில்லாத மனசு வந்து அலை பாஞ்சிட்ருக்கும். அந்த நேரத்தில் எதிர்மறையான பலனாக வந்து கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏதாவது பயணங்கள் இருந்ததுன்னா அதை தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து யாருக்கிட்டையுமே வந்து அந்த 2 நாட்களில் வந்து ஆர்கியூமெண்ட் வந்து பண்ணாதீங்க. புதன் மேலே வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார், குருவுடைய பார்வையிலும் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது அந்த 2 நாட்கள், அதாவது 1ஆம் தேதி 2ஆம் தேதி எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து அந்த நேரத்தில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து நடக்கும். அந்த 2 நாட்களில் வந்து நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவு எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். டிசம்பர் மாத கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் 6ஆம் இடத்துல போகிறது சின்ன மைனஸ். யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறதும் ஒரு சின்ன மைனஸான ஒரு அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதங்களில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து பெரிய லெவலில் வந்து எடுக்காமல் இருக்கிறது வந்து சிறப்பு.
சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.